இன்றைய வசனம் ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று பலர் உங்களுக்கு விரோதமாய் எழுந்து உங்கள் குறையை தேடி துருவி உங்களின் முகத்துக்கு எதிரே குத்தி காட்டுதல், இழித்துரைத்தல், உங்களை பரிகசித்தல் போன்ற செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கலாம். அதனால் நீங்கள் அழுது கொண்டிருக்கலாம், உள்ளம் உடைந்து கொண்டிருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். நிச்சயமாக இவர்களெல்லாம் ஒரு நாள் உங்கள் பட்சத்தில் வருவார்கள். ஒருவரின் குறையை மற்றவர்களிடம் கூறுவது அவரை புறம் பேசிய குற்றமாக ஆகிவிடும். ஒருவரை அவரது முகத்துக்கு எதிரே குறை கூறுவதும் மற்றவர்களிடம் அவரை பற்றி தவறாக கூறுவதும் ஒற்றுமையாக வாழ வேண்டிய சமூகத்தில் பகைமையையும் பிரிவினையும் ஏற்படுத்திவிடும். இதனால் நல்ல நண்பர்களாக இருந்தவர்கள் பிரிந்து போய்விடுவார்கள். சகோதரர்களுக்கு மத்தியில் பகை ஏற்படும். சமூகத்தில் பெரும் பிளவு உண்டாகும். குறை கூறுகின்ற, புறம் பேசுகின்ற தீய பண்புகள் மலிந்து காணப்படும் சமூகத்தில் அமைதி, சமத்துவம், சகோதரத்துவம் போன்ற நற்குணங்களை பார்ப்பது அரிதாகிவிடும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒருவேளை இன்று நீங்களும் உங்கள் எதிரிகளால் ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். உங்களை பற்றி தவறாக விமர்சித்து இழிவுபடுத்தப்பட்டு கொண்டிருக்கலாம். கலங்காதிருங்கள். அக்னி போன்ற சோதனைகள் கூட உங்களை ஒரு நாளும் மேற்கொள்வதில்லை. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகா எனும் மூன்று யூத வாலிபர்கள் நேபுகாத்நேச்சாரின் கட்டளைக்கு பயப்படாதபடிக்கு அவன் நிறுத்திய பொற்சிலையை பணிந்து கொள்ளவில்லை. ஆகையால் எரிகிற அக்கினி சூளையின் நடுவிலே போடப்பட்டார்கள். ஆயினும் அக்கினி அவர்களை சேதப்படுத்தவில்லை. இயேசு அக்கினி ஜுவாலை நடுவில் தோன்றி எரிகிற அக்கினி சூளைக்கு அவர்களை தப்புவித்தார். அதுபோல அக்கினியை போன்ற சோதனைகள் நடுவில் தோன்றி அவர் உங்களை தப்புவிக்க வல்லமை உள்ளவர். ஆகையால் சோர்ந்து போகாதிருங்கள். சவுல் பொறாமையின் காரணமாய் தாவீதை கொல்லுவதற்கு திட்டமிட்டான். தாவீது பெலிஸ்தியர்களின் தேசத்திற்கு தப்பி ஓடினான். அங்கு சிறைபிடிக்கப்பட்டான். கோலியாத்தை கொன்ற தங்கள் எதிரியான தாவீதை பெலிஸ்தியர்கள் இனம் கண்டுகொண்டபடியால் அபிமெலேக்கு முன் இழுத்து சென்றனர். தன்னை அவன் கொல்லக்கூடாது என்பதற்காக தாவீது புத்தி சுவாதீனம் அற்றவனைப் போல நடித்தான். அபிமெலேக்கு இரக்கப்பட்டு அவனை துரத்தி விட்டான். தாவீது ஒரு குகையில் மறைந்து வாழ்ந்தான். இந்நிலையில் தாவீது சொல்கிறார், நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்கலாக்கி விட்டார் என்று.
அன்பிற்குரியவர்களே, ஒரு குழந்தை தன் தாயை நம்பி அவள் மடியிலே அமைதியாய் தூங்குகிறது என்றால், ஒரு தாயிலும் மேலான அன்பு கொண்ட ஒரு ஆண்டவர் நமக்கு இருக்கும்போது நாம் எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியமில்லையே. பயங்களை தூக்கி எறிவோம். நம்பிக்கையோடு கர்த்தருடைய கரத்தை பற்றி கொண்டு முன் செல்வோம். இப்போது உலகம் இருக்கும் சூழ்நிலையில் எது நடக்கிறதோ அது நம் நன்மைக்காகத்தான் என்று நினைத்து கொண்டு மன அமைதியோடு வாழ என்ன வழியோ அதைத்தான் நாம் பின்பற்ற வேண்டும். எப்போது நமக்கு மரணம் வந்துவிடுமோ என்ற பயத்தை விட்டுவிட்டு நாம் வாழ்கின்ற வாழ்க்கையை சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் எப்படி வாழலாம் என்று நினைத்து வாழ்வதே சிறந்த வாழ்க்கையாகும். துணிந்து நிற்பவர்களுக்கு துக்கமில்லை. துணிச்சலோடு இருந்தால் எந்த துன்பத்திலிருந்தும் மீண்டு வந்து விடலாம். எதை கண்டும் அஞ்சாமல் எதையும் எப்படியும் சமாளித்து விடலாம் என்ற மன தைரியத்தோடு வாழ்வதுதான் வாழ்க்கை. இதுவும் கடந்து போகும். ஜெபம். அன்பின் தேவனே, இமைப்பொழுதும் தூங்காமல் கண்மணியைப் போல எங்களை பாதுகாக்கும் உமது மேலான அன்பிற்காக நன்றி கூறுகின்றோம். கர்த்தாவே, நீர் எங்களுக்கு பக்கபலமாக இருக்கும்போது தீயின் நடுவே நாங்கள் நடந்தாலும் எரிந்து போக மாட்டோம். ஆறுகளை நாங்கள் கடக்க நேர்ந்தாலும் மூழ்கி விடமாட்டோம். ஒவ்வொரு போராட்டத்திலும் எங்களுடன் இருந்து எங்களை வழிநடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.